ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் தேர்ட்டியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இப்போ நம்ம கிளாஸஸில் நம்ம என்ன பார்த்துட்டு வரோன்னா, தொடர்ச்சியாக ராசிகளை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். முன்னாடி கிரகங்கள், இப்போ ராசிகள். ராசிகள் என்னன்னு சொல்லிட்டேன், ராசிகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கிளாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த கிளாஸில் பார்க்க போகிற தலைப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசிகளின் அடையாளங்கள் அப்படின்னு ஒரு டாபிக். அதாவது ராசிகளின் சிம்பல் இங்கிலீஷில் சொன்னால் ராசிகளின் குறிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது அதை வச்சு தான் ஒரு ராசியை நம்ம அடையாளமே கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த சிம்பிள்ஸ். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, இந்த சக்கரை சுற்றும் போது அந்த சக்கரில் வித்திய வித்தியாசமான டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏதோ சிங்கம் இருக்கிற மாதிரி, ஏதோ வந்து கலசம் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி டிசைன்ஸ் டிசைன்ஸாக கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு அதை அதை வந்து என்னன்னு உங்களுக்கு இப்போ தெரியாமல் இருக்கலாம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படின்னு நீங்கள் நல்லா இந்த வீடியோ பார்த்து நல்லா கற்றுக்கோங்க. இந்த கிளாஸ் நல்லா கவனிக்கணும் நீங்கள் அதுக்கு. அதெல்லாம் தான் ராசிகளோட அடையாளங்கள், அதாவது ராசிகளோட அடையாளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து ஈஸியாக ஒரு ராசியை ஃபைண்ட் பண்ண முடியும், அதாவது கண்டுபிடிக்க முடியும். இந்த சிம்பிள் இருந்தால் இந்த ராசி. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லப்போனால், ப்ளஸ் போட்டு ரெட்டாக ரவுண்ட் கலர் ரவுண்டாக போட்டிருந்தா அதை வந்து டாக்டர்னு சொல்லுவோம். அதே கொஞ்சம் டை மாதிரி போட்டு பிளாக் கலரில் இருந்தால் லாயர்னு சொல்லுவோம். இதே மாதிரி தான் இந்த சிம்பிள், இந்த அதாவது இந்த சிங்கம் சிம்பிள் வித்தியாசமாகவும், இந்த கலசம் சிம்பிள்ஸு, இந்த மீன் சிம்பிள்ஸு, இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த இந்த ராசி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக மட்டும்தான் இந்த சிம்பிள்ஸ் பற்றி படிக்கிறோம். மோஸ்ட்டாக வந்து இந்த சிம்பிள்ஸ் வந்து நீங்கள் படிக்கிறனால நீங்கள் வந்து இந்த ஜாதகத்தில் வந்து ரொம்பவே யூஸ், அதாவது ராசி ஒருத்தர் ராசி கணிக்கிறீங்கனாவே நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எக்ஸாம்பிளாக சொல்ல போனால் இப்போ வந்து இந்தியா ஃபுல்லாமே ஒரே ஆஸ்ட்ராலஜி, அதனால் ஒரே விதமான சிம்பிள்ஸ் வச்சு தான் பயன்படுத்துவாங்க. வெளிநாட்டில் தான் கொஞ்சம் சிம்பிள்ஸ் மாறும். அதனால் நீங்கள் வந்து வேறு, அதாவது ராஜஸ்தான் போய் ஜாதகம் பார்க்குறவங்களா இருந்தாலும், இல்லை வே வ இல்லை வந்து வடக்கு நாட்டுக்கு போகிறதா இருந்தாலும், இல்லை வந்து சுற்றி இருக்கிற நாடுகள் அந்த மாதிரி நம்ம இந்தியாக்குள்ளேயே இருக்கிற அந்த ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் போகணும்னு நினச்சாலும் அந்த சிம்பிள்ஸை வச்சு மட்டுமே நீங்கள் ஒரு இந்த ராசி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்தளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அப்படி போய் நீங்கள் வந்து வேறு நாட்டில் போய், அதாவது வேறு ஸ்டேட்டுக்கு போய் பார்க்கணுன்னா அந்த இதோட மொழி கற்றுக்க வேண்டியது ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அதுவும் நான் சொல்கிறேன், வெறும் சிம்பிள்ஸ் வச்சு மட்டுமே ஒருத்தருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிட முடியாது. ஏன்னா அது வந்து நான் இங்கே சொல்ல சொல்ல வேண்டிய விஷயந்தான். ஏன்னா வந்து எப்போவுமே சொல்லிக் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் வந்து சரியான விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும். அதாவது ஒரு தியரியே எடுத்துக்கோங்களேன், அந்த தியரி வந்து நம்ம ஒருத்தருக்கு சொல்லித்தரோன்னா அது வந்து கரெக்டான கரெக்டாக சொல்லித்தரணும், கரெக்டாக டீச் பண்ணணும். அதே ஒருத்தட்டு க அந்த தியரி இப்படி இல்லை அப்படி அப்படின்னு டீச் பண்ணால், அவர் அந்த மாதிரி பண்ணால் அந்த ரிசல்ட் வந்து தப்பாக தான் போகும்.
அதனால தான் டீச்சிங் வந்து அப்படி ஒரு புனிதமான தொழில். அதான் நான் உங்களுக்கு வந்து டீச் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? அதனால் வந்து இப்போ வந்து நம்ம ராசிகளோட சிம்பிள்ஸ் லைனாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். மொத்தம் பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு சிம்பிள்ஸ் இருக்குது. அது என்னென்னு தெளிவாக பார்க்கலாம். அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்படி நான் காட்டுற அந்த டேபிளர் காலமாக இருக்கட்டும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து புக்கு மாதிரி படி எப்போவுமே ப படித்த படிக்கிறதுக்காக போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்காக உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அது யூஸ் ஆகும். எப்போவுமே ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்து இப்படி பார்க்குறதுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா எல்லாராலையுமே எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால தான் எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இப்போ லாயர்ஸ் கோர்ட்டுக்கே போகிறாங்கன்னா அவங்க வந்து எல்லா லாவையும் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. அந்த கேஸ் வரும்போது அந்தந்த லா அந்த அதுக்கு என்னென்ன லாலாம் இருக்குது அப்படின்னு என்னென்ன செக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்து வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கும், நம்ம அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் வந்து உங்கள் ஜெராக்ஸை பண்ணி புக் எடுக்க சொல்கிறேன். அதுக்காக தான் பஞ்சாங்கமும் உருவாக்கியிருக்காங்க. பஞ்சாங்கத்தை வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் இது மட்டும் பார்க்காது இல்லாமல் அதை வந்து பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேஜ் இதெல்லாமே ஜாதகம் வந்து எப்படி ப படிக்கிறது அப்படின்னு அதிலே தெளிவாக போட்டிருப்பாங்க. அதுக்காக தான் இந்த பஞ்சாங்கம். சரி, இப்போ வாங்க இதை பற்றி பார்க்கலாம். முதல் ராசியான மேச ராசிக்கு என்ன வந்து அதோட உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு. ரெண்டாவது ராசியான ரிஷபத்துக்கு என்ன உருவம்னு பார்த்தீங்கன்னா காளை மாடு. மூணாவது ராசியான மிதுனம்க்கு என்ன வந்து உருவம்னு பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் இருக்கிற மாதிரி ரெட்டையர்கள். அடுத்து நாலாவது ராசியான கடகமுக்கு என்ன உருவம்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு. அடுத்து அஞ்சாவது ராசியான சிங் சிம்ம ராசிக்கு என்ன உருவம்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். அடுத்து ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு என்ன அதோட உருவம்னு பார்த்தீங்கன்னா கன்னிப்பெண். அடுத்து ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கு எது வந்து உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெராசு. அடுத்து எட்டாவது ராசியான விருச்சக ராசிக்கு எது வந்து உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேள். அடுத்து ஒன்பதாவது ராசியான தனுசுக்கு எது வந்து அதோட உருவம்னு பார்த்தீங்கன்னா தனுசு, அதாவது வில்லம்பு. அடுத்து பத்தாவது ராசியான மகரமுக்கு எது வந்து அதோட உருவம்னு பார்த்தீங்கன்னா கடல் குதிரை. அடுத்து பதினோரு ராசியான கும்பமுக்கு எது வந்து அதோட உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது கோபுர கலசம். அடுத்து பன்னெண்டாவது ராசியான மீனமுக்கு எது அதோட உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை மீன், அதாவது ரெண்டு மீன் இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிற மாதிரி தான் எப்போவும் சொல்லுவேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் முப்பத்தொன்னில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.